திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தான் இன்றைக்கும் ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். வங்கதேசத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற போராட்டத்தின் விளைவாக அங்கே சுமார் பதிமூன்றாயிரம் இந்தியர்கள் உள்ளே சிக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. வங்கதேசத்தில் தொடர்ந்து பிரதமருக்கு எதிரான போராட்டம், குறிப்பாக இட ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட இந்த போராட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள், பொதுமக்கள், இன்னும் மாணவர்கள் இதிலே இந்த போராட்டத்திலே இறங்கியிருக்கிறார்கள் என்றும் முன்னூறுக்கும் அதிகமான பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதான ஒரு காரியம். மட்டுமல்ல, இட ஒதுக்கீடு காரணமாக கடந்த நாளிலே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரிலே சுமார் முப்பது சதவீத ஒதுக்கீடை சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது குடும்பத்திற்கு ஒதுக்கினதின் நிமித்தமாக அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அதற்கு எதிராக நடத்தின இந்த போராட்டமானது வன்முறையாக வெடித்து தொடர்ந்து பல ஆயிரக்கணக்கான பேர் போராட்டத்தில் காயமடைந்ததோடு மட்டுமல்லாமல் நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது வரையிலும் இயல்பு நிலைக்கு அந்த பகுதி திரும்பவில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான இந்தியர்கள் அங்கே பல்வேறு காரணங்களுக்காக தங்கி உயர்கல்விக்காக, பணிக்காக, இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக அங்கே இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களை வெளியேற்ற முடியுமா அல்லது மீட்க முடியுமா என்கிற என்பதை குறித்ததான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது டெல்லியிலே. இதனை அடுத்து மத்திய அரசானது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அவர்களை இப்பொழுது இருக்கிற இந்த சூழ்நிலையில் வெளியேற்ற வேண்டிய நிலை இல்லை என்கிற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அங்கு இருக்கிற பதிமூன்றாயிரம் இந்தியர்களுக்கும் எந்த ஆபத்து மோசமும் நேரிடாதபடி கர்த்தர் அவர்களை பாதுகாக்க பதிமூன்றாயிரம் பேரும் பத்திரமாக பாதுகாப்போடு அங்கே இருக்க அல்லது மீட்கப்பட கர்த்தர் ஞானத்தை கொடுத்து, நம்முடைய மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு கர்த்தர் ஞானத்தை கொடுத்து இந்த காரியத்தில் கூடுதல் ஆலோசனைகள் எடுத்து சரியான முடிவெடுக்க, வங்க தேசத்திலும் காணப்படுகிற அசாதாரண சூழ்நிலை அமைதிக்கு திரும்ப நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, வங்கதேசத்திலே தொடர்ந்து அந்த அரசாங்கத்திற்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கிற போராட்டம் வன்முறையாக வெடித்து பல்லாயிரக்கணக்கான பேர் போராட்டத்தில் இறங்கினது மட்டும் அல்லாமல் அந்த வன்முறையில் பல்லாயிரக்கணக்கான பேர் இன்று வரையிலும் காயப்படுத்தப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற அதே சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது தகப்பனே. அப்படி இருக்கிற நிலையிலே ஆண்டவரே, இன்னமும் கூட அந்த போராட்டமானது முடிவுக்கு வராத சூழ்நிலையிலே, அங்குள்ள பிரதமர் அந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது வரையிலும் அமைதி இல்லாத ஒரு நிலை காணப்படுகிறதப்பா. மட்டுமல்ல, எங்களுடைய இந்திய தே இந்திய தேசத்தை சேர்ந்த பதிமூன்றாயிரத்துக்கும் அதிகமான பேர் அங்கே தங்கி பல்வேறு காரணங்களுக்காக அங்கே இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அச்சத்தோடு பயத்தோடு இருக்கிற அவர்களுடைய மனநிலையிலே காணப்படுகிற கலக்கங்கள் மாறட்டும். இன்னும் பல்வேறு தேசத்தை சேர்ந்தவர்கள் அந்த தேசத்தில் இருக்கிறார்கள், அவர்களையும் பாதுகாத்தருளுங்க. எங்களுடைய இந்தியாவை சேர்ந்த பதிமூன்றாயிரம் பேரும் ஆண்டவர் பத்திரமாக மீட்கப்படுவதோ அல்லது அங்கேயே பாதுகாப்பாக வைக்கப்படுவதோ இரண்டிற்கும் ஆண்டவரே சரியான ஒரு முடிவெடுக்க எங்களுடைய மத்திய மாநில அரசுக்கு ஞானத்தை கொடுத்து, அதே போல அங்குள்ள தூதரகத்தோடு கூட தொடர்பு கொண்டு சரியான ஆலோசனை முடிவெடுக்க இந்தியர்கள் பத்திரமாக இருப்பதற்கு நீங்க கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.